Pudukkottai அருகே சரக்கு வாகனமும் காரும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் கணவன் மனைவி இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமாரிடம் கேட்டு வரலாம். ராஜ்குமார் வணக்கம். இந்த விபத்து எப்போது நிகழ்ந்தது, இது தொடர்பான விவரங்கள்?
வணக்கம் பிரகாஷ். புதுக்கோட்டை மாவட்டம் திருச்சி சாலையில் சத்தியமங்கலம் அருகே திருச்சி காரைக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் தண்ணீர் ஏற்றிச் சென்ற சரக்கு வாகனமும் காரும் மோதிய விபத்தில் கணவன் மனைவி உயிரிழந்துள்ளனர். வாகன இடிபாடுகளுக்கு சிக்கி ஒருவரும் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலத்தில் இருந்து தாய் தந்தை மகன் ஆகிய மூவரும் கோவில் சுற்றுலா செல்வதற்காக திருச்சி திருவண்ணாமலை நோக்கி ராமநாதபுரத்திலிருந்து காரில் சென்றுள்ளனர். காரில் மகன் பிரவீன்குமார் ஓட்டி வந்துள்ளார். தாய் தந்தை இருவரும் தாய் உமாமகேஸ்வரி மற்றும் தந்தையிலே காரில் இருந்துள்ளனர். சத்தியமங்கலம் அருகே இன்று அதிகாலை செல்லும் பொழுது எதிரே வந்த டாடா ஏஸ் தண்ணீர் ஏற்றிச் செல்லும் சரக்கு வாகனம் மீது நேருக்கு நேர் மோதியது. இதில் தந்தை கோவிந்தன் சம்பவ இடத்தில் இறந்துவிட்டார். தாய் உமாமகேஸ்வரி மருத்துவக் கல்லூரி கொண்டு செல்லும் வழியில் இறந்துவிட்டார். காரை ஏற்றிச் சென்ற மகன் பிரவீன் சுந்தர் படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலும் இந்த சாலை விபத்து குறித்து வெள்ளனூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த அதிகாலை ஆன்மீக சுற்றுலா சென்ற ஒரு குடும்பத்தினர் சத்தியமங்கலம் அருகே சாலை விபத்தில் சிக்கியது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரகாஷ்.
இந்த விபத்து தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.